உறவுகளுக்கு வணக்கம். அதாவது என்னை பார்த்து ஒரு நாய் லொல்லு லொல்லுன்னு குலைக்குது. சரி குலைக்குது போய் தொலை அப்படிங்கலாம். திடீர்னு அது என்னை கடிக்க வருது. எனக்கு அப்படியே ஒரு பிரமிப்பா இருக்கு. அதுவும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அது ஒரு பொட்டை நாய். பொட்டை நாய்ங்கிற, ஓ பொட்டை நாய் சொன்னா அநாகரிகமா இருக்குமா? சரி, அது ஒரு பொம்பளை நாய். அந்த பொம்பளை நாய் என்னை பார்த்து அந்த கூட குலைக்குது, கடிக்கிறதுக்கும் வருது. என்னடா இது அப்படின்னு பார்த்தா அது பேசுற கத்துற கத்து நம்ம குடும்பத்தாரையும் நம்ம முன்னோர்களையுமே இழுத்து பேசுற மாதிரி கத்துது. சரி, அந்த நாயை நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்க? விட்டுற முடியுமா? இல்ல அது ஒரு பொம்பளை நாய்ங்கிறனால போய் தொலைன்னு விட்டுற முடியுமா? கல்ல எடுத்து இறுக்கி வச்சு அடிச்சு குலைக்கிற வாயை உடைக்கிறது இல்ல. அது மாதிரிதான் இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னா, சூவலி இருக்காங்கல்ல, அதாங்க சூவலி, அந்த திராவிடியா கழக சூவலி இருக்காங்கல்ல, தவறா நினைக்காதீங்க. சுந்தரவள்ளிங்கிற பேரே ஷார்ட் ஃபார்மா சூவள்ளி அப்படின்னு சொல்றேனே தவிர எந்த உள்நோக்கமும் இதுல கிடையாது. சுந்தரவள்ளி அக்கா, இந்த காணொலியில உங்களை நான் சூவள்ளி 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 அப்படின்னு தான் கூப்பிட போறேன். ஏன்னா அதான், ஏன்னா சுந்தரவள்ளி. இந்த சுந்தரவள்ளி அக்கா சொல்றாங்க ஓம் தமிழர் கட்சியா. ஓ, நாம் தமிழர் ஓம் தமிழர், சூப்பர்க்கா சூப்பர். அப்ப நம்ம வந்து திராவிடியா கழகம் சொல்லலாம். ஓம் தமிழர்ல தம்பிகள் இருக்காங்கல்ல, ஓம் தமிழர் சீமான். அப்ப நம்மளும் வந்து இந்த திராவிடியா சூவள்ளி இருக்கால, திராவிடியா சூவள்ளி அப்படி கூப்பிடலாம், தவறு கிடையாது தானே. நாம் தமிழர் ஓம் தமிழர் ஆகும் பொழுது திராவிடம் திராவிடியம் ஆவாதா? ஆகும், ஆகும், அதெல்லாம் ஆகும், தவறு கிடையாது. நம்ம தவறா பேசல, சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு என்ன பேசணுமோ அதான் பேச போறோம். தயவு செய்து யாரும் முகம் சுளிக்காதீங்க. நான் சொல்லிட்டல, ஒரு பொட்ட நாய் நம்மளை பார்த்து குலைக்கிறனால பொம்பளை நாய்ங்கிற நாம விட்டுற முடியுமா? கடிக்கிறவங்கள விட்டுற முடியுமா? அடி உழுவுமா உழுவாத? நமக்கு அது நாய், அது ஆணோ பொண்ணோ கிடையாது, அது நமக்கு தேவை கிடையாது, அது ஒரு நாய். அதனால நம்ம அடிக்க போறோம். தயவு செய்து ஏதாவது முகம் சுளிக்கிற மாதிரி இருந்தா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, மன்னிச்சிருங்க என்ன. அதாவது என்ன சொல்லுது அப்படின்னா, ரொம்ப அசிங்கமா பேச வேண்டியது. இவங்க குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, சாரங்கபாணி கைதாகி விடுதலை ஆகிறாரு. என்ன காரணம் அப்படின்னா, அவர் வந்து மதிவதனின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்ணை பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய வகையில நீ எத்தனை பேர் கூட இது பண்ண, நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி. அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம சொல்ல வேணாம். அவர் வந்து தவறா பேசினாரா சரியா பேசினாராங்கிற கருத்துக்கே உள்ள போல. அவரு கைது பண்ணாங்க பேசின பேச்சுக்கு, அவரை உடனே விடுதலை பண்ணிட்டாங்க, ஜாமீன் வாங்கி வந்துட்டார் வெளியில. அது வேற. அக்காக்கு எங்க எரியுதுன்னு தெரியல, அக்காக்கு வாயில எரியுமோ? சச்சா, எப்படி பேசு, வாய் எரிஞ்சு அப்படி பேச முடியும்? ஒருவேளை காது எரியுமோ? சச்சா, காது எரிஞ்சா இப்படி காதுல கேட்க மாட்டாங்களே. ஒருவேளை மூக்கு எரியுமோ? சாச்சா, மூக்கு எரியாம இருந்த எரியாது, ஏன்னா மூக்கு மூஞ்சது முன்னாடி வச்சு பேசும்பொழுது எப்படி மூக்கு எரியும்? ஒருவேளை வயிறு எரியுமோ? வயிறு எரியுது, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, வயிறு எரியுது. அந்த வயிற்றுச்சல்ல உட்காந்து கதறு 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 கதறுது. என்ன அப்படின்னா, குறிப்பா சொல்றாங்க, பெரியார் எங்கடா சொன்னாரு, பெரியார் எங்க சொன்னாரு? பெரியார் வந்து ஒரு மேடையில சொன்னாரு.
இது மாதிரி வந்து தாய் தந்தை தங்கையோட உறவு வச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி புராண இதிகாசங்கள் சொல்றதா மேடையில பேசினாராம். யாரு? பெரியார். சரி, பேசினார்ல, அந்த காணொலிய அக்காவை எவிடன்ஸுக்கு போட்டு காட்டுறேன், போட்டு காட்டுறேன், கொஞ்சம் போட்டு காட்டுங்க. சாரங்கபாணி ஐயாவை போட்டு காட்டுனீங்க, அவர் உள்ள இருந்து வெளியே வந்ததை போட்டு காட்டுனீங்க, அப்படியே இந்த பெரியாரோட காணொலியை போட்டு காட்டுனீங்க அப்படின்னா அக்கா போட்டு காட்டுவாங்க அப்படின்னு நாங்களும் நம்புவோம். இதுல குறிப்பா சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க அடிச்சு விடுறாங்களாம். அக்கா, அடிச்சு விடுற பழக்கம் எங்களுக்கு இல்ல, சூவலி அக்காக்கு தான் அடிச்சு விடுற பழக்கம். எப்ப பார்த்தாலும் அடிச்சு விட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் எதை பார்த்தாலுமே அடிக்கிறது தான் அக்காக்கு. அக்காக்கு அடிச்சு விடுறது அப்படின்னா தூக்கம் வராது. இப்படி பொய்யா அடிச்சிரும், பித்தலாட்டமா அடிச்சு விடும், இப்படி கேவலமா அடிச்சு விடுறதா அக்காவுடைய வேலை. நம்ம தவறா பேசல, சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பேசுறோம், யாரும் தவறா நினைச்சிட வேண்டாம். இன்னும் இந்த அக்கா என்னென்ன காரணங்கள்லாம் சொல்லுது அப்படின்னா, இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க அப்படின்னா வந்து எப்படின்னா ஒரு கேவலமானவங்களாம். திராவிட கழகம் போலமாக்கா. சரிக்கா, இன்னொரு பாயிண்ட்டுக்கு வரேன். அதாவது பாரதிய ஜனதா கட்சி பாலியல் கல்சா கட்சின்னு சொன்னோம், அதான் அப்படி இருக்குன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி பாலியல் ப்ரொடியூஸ் கட்சியா இருக்குமே, இருக்கும் போலயே அப்படிங்குது. அந்த கேள்விதான் எங்களுக்கு இருக்கு அக்கா. என்ன அப்படின்னா, அப்ப இந்த திராவிட கழகம் பாலியல் தொழிலாளர்கள் கட்சியா சொல்லுங்கக்கா. அப்படி நாங்க கேள்வி கேட்கலாமா? நான் சொல்லல, நீ கேட்ட கேள்விக்கு நாங்களும் கேட்கலாமா? நீ கேட்டீல ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சி பாலியல் சல்சா கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சூவல்லி, அதே அக்கா, அதே போல ஒரு குறிப்பிட்ட தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய கட்சியை பாலியல் ப்ரொடியூஸ் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய சூவலி அக்கா, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த திராவிடியா கழகத்தை இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் பாலியல் தொழிலாளிகள் கட்சியாக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. நீ கேட்ட, நானும் கேட்டேன். ஆனா நான் அப்படி கருத மாட்டேன். ஏன்னா சக பெண்களை மதிக்கிறோம். அக்கா கேட்டதுக்கு கேள்வி, அது எதற்கு எதிர்கேள்வி தானே தவிர நாம யாரையும் அப்படி சொல்லல. பெண்களை நம்ம மதிக்கிறோம், அதுல மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் அந்த பொட்டநாயகி நம்மளை கடிக்க வரும்போது என்ன பண்ணுவோம்? கல்லை விட்டு அடிப்போம். அதனாலதான் நம்ம இந்த வேலையை செய்யறோம். நான் அக்காவை சொல்லல, நான் நாய் கடிக்க வந்து அடிப்போம் தான் சொல்றேன் தவிர அக்காவை சொல்லல, அக்காவை சொல்லல. அக்கா மேட்ரு வேற, நாய் மேட்ரு வேற. அப்படியே சூவல்லி அக்கா மேட்ரு வேற, நாய் மேட்ரு வேற, பொட்ட நாய் மேட்ரு வேற. அதை விட்டுருவோம். இப்படி தொடர்ச்சியாக வன்மம். சரி, எதனால அக்கா கதறுது அப்படின்னு பார்த்தா, பெரியார பேசிட்டீங்க, பெரியார் எங்கடா சொன்னாரு, பெரியார் பகுத்தறிவுடா, சுயமரியாதையா. சரிக்கா, பெரியார் பகுத்தறிவு சுயமரியாதை எல்லாம் சொல்றீங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, எல்லாம் ரைட்டுக்கா, இந்த என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு உங்க ஐயா ஆசிரியர் கி வீரமணி சொல்லியிருக்காரு. அதுக்கு பதில் என்னக்கா சொல்லுங்க.
பெரியார் சொன்னதா சொல்லியிருக்காரு. அப்ப நான் ஒருவருடன் சந்தோஷமாக, இன்னும் அக்காவோட மொழியில சூவள்ளியோட மொழியில சொல்லணும் அப்படின்னா, நான் ஒருவருடன் உல்லாசமாக இருக்கும் பொழுது நான் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களும் மகிழ்ச்சி அடைந்தார்கள், நானும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் என்னத்திற்கு பொறுப்பேற்க வேண்டும்? இது என்னத்தை மையப்படுத்துதுன்னா, திருமணம் என்ற உறவில் நீங்கள் அதே போல் வேலைகளில் ஈடுபடும் பொழுது ஏன் பொறுப்பேற்க வேண்டும்? அந்த பெண்ணும் மகிழ்ச்சி விட்டால் அந்த ஆணும் மகிழ்ச்சி விட்டான். பின் எதற்கு அந்த பொண்ணுக்காக காலம் முழுவதும் உழைத்து கொட்ட வேண்டும்? ஏன் அடுத்த தலைமுறையை பெற்றெடுக்க வேண்டும்? ஏன் பெண்களுக்கு கர்ப்பப்பை வேண்டும் அப்படின்னு நான் கேட்கல. அந்த ஈர வெங்காயம் ஈவே ராமசாமி நாயக்கர் கேட்டாரு. அப்ப இன்னைக்கு நீ கோவப்படுறியோ, ஐயோ மதிவதினியை பார்த்து எத்தனை பேர் கூட படுத்தாருன்னு கேட்டாருன்னு. அன்னைக்கு ஒரு நல்ல தமிழச்சி செருப்ப கழட்டி அடிச்சு, ஏண்டா நாயே பெண்களுக்கு கர்ப்பப்பை எதுக்குன்னு எதுக்குடா கேட்கிற அப்படின்னு சொல்லியிருந்தா நீ இந்த அளவுக்கு வளர்ந்து நின்னு பேசுவியா? பதில் சொல். அன்னைக்கு இன்னொரு தமிழச்சி செருப்ப கழட்டி அந்த ஆளு மூஞ்சில விட்டு, ஏண்டா பொம்பளைனா அவ்வளவு சோக்காடா, நாங்க என்ன பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளாடா, என்னடா பேசுற, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற அப்படின்னு யாரா அடிச்சிருக்கணும். ஏன் போய் தொழுத கழுதையே நாளைக்கு சாக போற சுந்தர சூவள்ளி. ஏன்னா இதுதான் சொன்னிச்சு, கெளுட்டம் யாரு சாரங்கபாணி கெளுட்டு நாயி நாளைக்கு சாவ போறாராம். அக்கா சாவே சாவாது, அப்படியே உயிரோட இருக்கும். ஏ சூவள்ளி அக்கா, சூவள்ளி சூவள்ளி, உனக்கு என்ன, உனக்கு புரியுதா? மதிகட்டவளுக்கு மதிவதனி என்று பெயர், சூக்கு சூவள்ளி என்று பெயர், சுந்தரவல்லி என்று பெயர், சுந்தரத்திற்கு சுந்தரவல்லி என்று பெயர். நீ அழகி சுந்தரி இல்லக்கா, அதனால சொன்னேன். நான் தவறா பேசல, நம்ம சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பேசுறோம், நம்ம தவறா பேசல. அப்ப பெரியார் இது போல சொல்றாரு. சரி, பெரியாருடைய கருத்துக்களை விடுதலை இதழ்களை பொதுவுடைமையாக்குகிறானா? வாயையும் காதையும் பொத்தி கொண்டு திரிகிறார்கள். அதுக்கு பதில் இல்ல. இப்ப நமக்கு ஆத்திரம் வருமா வராதா சொல்லுங்க? வரும்ல, வரும், வரணும். இப்ப சரி விடுங்க, பெரியார செருப்பு கழட்டி அடிக்கல யாரே, இந்த ஈர வெங்காயத்தை இது மாதிரி ஏன்டா சொன்ன தற்குறி நாயே அப்படின்னு செருப்பை கழட்டி அடிக்கல, விட்டுட்டாங்க. இந்த வீரமணியால அடிச்சிருக்காங்களா, ஏண்டா அந்த ஆளு சொல்லிட்டு செத்து போயிட்டா, நீ என்னடா திரும்ப திரும்ப அந்த ஆள் பேச சொல்ற அப்படின்னு ஒரு செருப்பு மறந்துடணும்ல மூஞ்சில. ஏன்? பொது உடைமை, நீ சொன்ன சுயமரியாதை, நீ சொன்ன ஒழுக்கம் அனைத்தும் என் தமிழ் சமூகத்திற்கு இருக்கனால அது வந்து குலைக்கிற நாயி, அப்படியே குலைக்கிற நாயி அப்படின்னு விட்டுட்டாங்க. சரி, அவங்கள குலைக்கிற நாயின்னு விட்டது இது ஏன்டா என்னைய மட்டும் விடுற, அப்படி விடமாட்டேன் அப்படின்னா, அக்காவோட எண்ணம், அக்கா நாய் நாய் நாயை சொல்ல வரேன், அக்காவை சொல்ல வரல, அந்த நாயை மட்டும் ஏன்டா விட மாட்டேன் அப்படின்னா, அதாவது சில நாய்கள் பேசிட்டு போயிரும், சில நாய்கள் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு இரிட்டேட் இருக்கும். சும்மா லல்லு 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 லல்லுன்னு குலைக்கும் பொழுது அது வாயை உடைக்கணும்னு தோணும்ல, அதுக்காக கல் எடுத்து அடிக்கிறது. அப்படி நம்ம செய்யறோம். அப்ப இந்த சூவள்ளி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம மேட்டருக்கே வருவோம். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இந்த பேசக்கூடிய பேச்சுக்கு வருவோம். இந்த சூவள்ளி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரியாரை பேசினா பேசுவாங்களாம், நாம் தமிழ் கட்சியில் இருக்கவங்களாம் கேவலமானவங்களாம், இவங்கெல்லாம் வந்து அப்படியே தியாச தியாகிகள். இந்த திராவிடியா கட்சியில் இருக்கக்கூடிய சூவள்ளி பெரிய தியாக சுடர வெக்கமால. இதுல இன்னொரு பிட்டு இருக்கு. நம்ம சொல்லுவோம்ல, ஒரு பிட்டு பார்த்துட்டோம், ஒரு ஒரு காணொலி பிட்டு பார்த்துட்டோம், அந்த காணொலி பிட்டுல இருக்கக்கூடிய சூழியை பார்த்துட்டோம். இன்னொன்னு வீரலட்சுமி, விவி லட்சுமி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. யாருன்னா வீரலட்சுமியா. அது அங்கிட்டு இருந்து சீமான ரொம்ப சாக்கடிச்ச கோழி மாதிரி கத்துது. ஏண்டி ஏண்டி அம்மா ஏண்டி அம்மா அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்கும். அது போல நம்ம வீரலட்சுமி, இந்த சுந்தரவள்ளி, உங்கள்ட்ட நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த ரிதனியான ஒரு பொண்ணு செத்து போச்சு, அதுவுமே கிட்டத்தட்ட வன்முறை, பாலியல் வன்முறையே சொல்லலாம். அப்படிதான் ஆனதான் அவங்க அப்பாவே சொன்னாங்க, அவங்க அம்மா சொன்னாங்க. அதன் அடிப்படையில பேசுறோம். அப்பெல்லாம் வாயையும் மூக்கையும் காலையும் ஐம்புலன்களையும் மடக்கி கொடுந்த இவர்கள் இப்ப என்ன டேஸுக்கு பேசுறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதுதான் அண்ணன் கேட்டிருந்தாரு. என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா, அன்னைக்கெல்லாம் என்ன பண்ணீங்க, இந்த மாதிரி போட்டுக்கிட்டு படுத்துட்டீங்களா அப்படின்னு. சிம்பு பாடினா வருவாங்க, சீமான எதுக்குன்னா வருவாங்க, மத்தபடி நாட்டுல நடக்கக்கூட அநியாயங்களுக்கு நாங்க ஏங்க வரணும், நாங்க தான் அறிவாலயத்துல கொத்தருமையாயிருச்சு, நாங்க எப்படி வருவோம் அப்படி இருக்காங்க. அதான் உண்மை. நம்ம வந்து சரியா தான் பேசுறோம், சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் பேசுறோம். இப்ப இந்த சூவள்ளியை பத்தி பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஏகப்பட்ட காணொளிகள் இந்த சூவள்ளிக்கு போட்டாச்சு. இருந்தாலும் இந்த சூவள்ளி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய கொழுப்பு எங்க அப்படின்னா வாயில. அதனால வாய்க்கு வந்த மாதிரி விமர்சனம், யாரை பார்த்தாலும் பெரிய இது மாதிரி எனக்கு வந்து உச்சத்துக்கு ஏறுது. என்ன ஏறுதுக்கா? கோவமா? உச்சி மண்டையில ஏறுதா? உச்சி மண்டையில ஏறுதா? ஏறும், இன்னும் ஏத்துவோம், பார்க்க தானே போறீங்க. இது போல ஆட்கள் இல்லை அன்னைக்கு. அதனால நீ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி தெரிஞ்சிட்டீங்க, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டா அப்புறம் என்ன வந்து சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க, பண்ற அனைத்துமே அயோக்கியத்தனம், ஆனா நல்லவன் அப்படிங்கிற போல ஒரு வேடம். எதுக்குன்னு கேட்கிறேன். சூழ்லியக்கா சூழ்லியக்கா சொல்லு சொல்லு. அது குழந்தை யாரு, இந்த மதிவதனி சொல்லக்கூடிய அந்த குழந்தைய பேசிட்டாங்க. குழந்தை குழந்தை மாதிரி இருக்கணும், குழந்தை கொழுந்து விட்டு வளர்ந்த பிறகு ஒரு ஆட்டமாடும்ல, அது போல தமிழ் தேசியத்துக்கு எதிராக பேசினா சில விமர்சனங்களை ஏத்துதான் ஆகணும். அதுக்கு நீ பதில் சொல்லு, அந்த பொண்ணு பேசட்டும். நான் அந்த கருத்துக்கு வரவே கிடையாது. அவர் பேசுனதை ஐயா பதில் சொல்லுவாரு. ஐயா அறிவார்ந்தவர், தமிழ் ஆய்வாளர், அவருக்கு தெரியும் எப்படி பதில் கொடுக்கணும், என்னத்தை செய்யணும் அவருக்கு தெரியும். நம்ம வந்து அவருக்கு வந்து ஐயா பேசுன சரி, ஐயா பேசுன தப்பு, அதுக்கெல்லாம் இல்ல. அவரு தமிழ் சார்ந்த ஐயா, நமக்கு பெரும் மதிப்பும் மரியாதையும் உண்டு, அது வேற. ஆனா உன்ன மாதிரி உட்கார்ந்துகிட்டே டேய் எனக்கு வர கோபத்துக்கு சைக்கோவாயிருவிய ஆகு. சரி, ஒரு உண்மை தெரிஞ்ச அவனு சூவள்ளி அக்கா, உனக்கு ஒரு திருமணமாகி ஒரு ஆண் மகன் இருக்கிறானாமே, ஏன் அவனை கண்ணிலே காட்டவில்லை? அக்கா, திருமணம் கோலம் என்றால் நெத்தியில் பொட்டு இருக்க வேண்டுமே, கழுத்தில் தாலி இருக்க வேண்டுமே. ஓ, நீங்கள் தான் தாலி அறுப்பு பண்ணிய திராவிடியாக்களோ, திராவிடியர்களோ, திராவிடிய கட்சியினரோ அப்படிங்கிற கேள்விலாம் இருக்குல்ல. இதெல்லாம் என்ன சும்மா உன் பாட்டுக்கு எதுவும் பேசணும்னு பேசாத. நான் திரும்ப சொல்றேன் அக்கா, மரியாதையா சொல்றேன், நாவடக்கம் முக்கியம். நான் தான் சொல்லிட்டேன்ல, நான் எப்படி மரியாதை தர வேணுங்கிறத எதிரில் இருக்கும் சூவள்ளிக்கள் தான் முடிவு பண்ணணும். ஐயோ பெண்ணை தவறாக பேசுறேன், நான் தவறா பேசல, சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பேசியிருக்கேன், அதான் உண்மை. அதனால அக்கா மறுவாதியா இருந்தா மறுவாதின்னு நினைக்கிறேன். இந்த திரும்ப திரும்ப இழிச்ச வாய் வாய் சீமானாங்கிற மாதிரி பண்ணீங்கன்னா அப்புறம் உங்க வாய் இழிச்ச மாதிரியாமாவே இருக்கும். ஏன்னா வச்சு செய்வோம், நம்ம கருத்துக்களை வச்சு செய்வோம். அக்கா கேட்டுக்கிட்டு அந்த வடிவேல சந்திரமுகி படத்துல வர மாதிரி அப்படியே இருந்துக்க வேண்டியதான். அதனால நாவடக்கம் முக்கியம். நீங்க பெரிய தமிழ்ல புடுங்கின மாதிரி பேசக்கூடாது. தமிழுக்காக என்ன செஞ்சீங்க அதுதான். இந்த ஒண்ணுமே இல்லாத திராவிடத்தை கொண்டாந்து முட்டு கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா உடஞ்சு போயிரும் முட்டு. சொல்லி காணொலியை நிறைவு செய்வோம். கவனமா இருங்க. நன்றி.